என்னம்மா கையில் வச்சிருக்க?
காய்கறி Cut Panrathuku Machine இது.
என்ன மிஷினு? கையில் மிஷினா? கை மிஷினா?
ஆமாம், இது வந்து வெங்காயம், தக்காளி, காய்கறி எல்லாம் கட் பண்ணலாம்.
ஆ சரி சரி.
சரிங்களா? வாங்க பிரித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
ஓப்பன் பண்ணி காட்டுங்க.
வாங்க, நம்மளுக்கு சமையலுக்கு வந்து இது வந்து ஈஸியாக இருக்கும். பாருங்க,
சூப்பராக இருக்கு. எவ்வளோம்மா இது ரேட்டு?
இது வந்து 168.
ஆ பரவாயில்லையே.
பார்த்தீங்களா? பாருங்க ஜாரு,
ஓ, அந்த பிளேடு எடுத்து காட்டுமா? பிளேடு வருமா இல்லை அக்கா வருமா?
இந்த பாருங்க பிளேடு
சூப்பராக இருக்குது. ஓகே, அப்படி வச்சுட்டு
இப்படி மாட்டிக்கிறணும்.
மாட்டிட்டு
மாட்டிக்கிட்டு வெங்காயத்தை போட்டு இதில் வெங்காயத்தில் போட்டுக்கலாம்.
சரி. ஓகே,
பார்த்தீங்களா?
அது வந்து இழுக்கணுமா? ஆ உங்களுக்கு நல்லா தெரியுது, நல்லா கட் பண்ணுதுன்னு. பொறுமையா பொறுமையா போதும்.
பார்த்தீங்களா? இதில் வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி கொடுத்துருக்கு பாருங்க.
அப்படியே காட்டு, அப்படியே காட்டுங்க. ஆ சூப்பரு.
பாருங்க, அவ்வளோதான். உங்களுக்கு இது வந்து சமையலுக்கு ஈஸியாக இருக்கும்.
ம்
அருவாமனையிலே கத்திலே கட் பண்ண தேவையில்லை.
ம்
இந்த மிஷின் இதிலே போட்டு கட் பண்ணாலே போதும்.
ம் ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க கைஸ். நீங்கள் பார்த்துட்டு அம்மா ஃப்ரம்.
தேனி.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.